Hello, mic check. Hello, hello, hello. சபாஷ் சபாஷ், பாராட்டுகள் பாராட்டு.
செல்வோமாக என்று கூறி எமது பள்ளியினுடைய மூன்றாவது ஆண்டாக.
பதிலாக வயது வந்தோர் ஆடினால் எப்படி இருக்கும், அதையும் நாம் கண்டுகளிக்க வேண்டாமா? அந்த வகையிலே உங்களுக்கு சிலம்பாட்டமாக விருந்தளிக்க தயார் நிலையிலே இருக்கிறார்கள் வீர இளைஞர்களை நாம் சபாஷ் சபாஷ் பாராட்டுங்கள். உங்களுடைய பாராட்டு தான் அவர்களுக்கு முக்கியமான ஊக்கமாக அமையும். தயவு செய்து.
சங்கத்தமிழ
எத்தனையோ நாடு சுத்தி வந்த ஆடு, புத்தி இருக்கு சக்தி இருக்கு.
சபாஷ் சபாஷ்
சுத்துற சுத்தல அண்ணாச்சி ஒன்னா புண்ணாக்கு தின்னவ.
சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு எடுத்து வச்சுக்க வச்சுக்க மாமா, பூ முடிச்சு ஒரு சேலைய கட்டு, இனி நீ வேட்டிய கட்டிக்கலாமா?
சபாஷ் சபாஷ். தமிழச்சி பால் கொடுத்த இளைஞர்களுடைய வீர விளையாட்டை நாம் கண்டுகளித்தோம். உண்மையிலே மிக சிறப்பாக எழுப்பி அவர்களை பாராட்டுங்கள்.
கத்திரி பச்சா கத்திரி பச்சா ஒதுங்கிக்க ஒளிஞ்சிக்க வாங்கி.
அவர்களை கண்டுகளிக்குமாறு அன்போடு உங்களை கேட்டுக்கிறோம்.
வேட்டிய கட்டிக்கலாமா? கம்பெடுத்தா சொல்லி அடிப்பேன், ஜல்லி காளைய போல் துள்ளி குதிப்பேன், ஐ ஒரு பம்பரமா சுத்தி அடிப்பேன், உங்க பாட்டனுக்கும் கத்து கொடுப்பேன். ஐ ஐ ஐ
சிங்கத்தமிழன் சிலம்பக்கூடம் இப்போது ஆடிக்கொண்டிருப்பது இரட்டை சிலம்பம். இரட்டை சிலம்பம். சபாஷ். இயற்கை வேளாண்மைக்கு தன்னுடைய வாழ்நாளையே அர்ப்பணித்து பெரும் பங்காற்றி
ஒரு பம்பரமா சுத்தி
மரபினும் வளமும் பறவையும் வளமும் இயக்கம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. கம்மங்கூழ் மாப்பிள்ளை சம்பா அரிசியிலே தயார் செய்யப்பட்ட மிக அழகான சிற்றுருளை ஏற்படுவதற்காக இயற்கை வேளாண் அறிவியல் திரு தானியேல் அவர்களையும் தொடர்ந்து இருக்குமாறு அன்போடு உங்களை மேடைக்கு அழைக்கிறோம். உங்களுடன் நன்றி தெரிவிக்கிறார்கள்.
ஏற்றி வைக்கப்படுகிறது. ஐயாவுக்கு தமிழ்நாடு இயக்கம் நன்றி பாராட்டுகிறது. நிகழ்வு நிகழ்வுக்கு வாழ்த்துரை வழங்கி உதவுமாறு அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
மாவட்டத்தில் நடைபெற இருக்கின்ற இந்த விதை திருவிழாவுக்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் மேலும் பார்வையாளர்களுக்கும் இங்கு பல கடைகளை திறந்து வைத்திருக்கும் அன்பர்களுக்கும் சிறுவர்களுக்கும் கலை நிகழ்ச்சிகளை நடத்தி நடத்த காட்ட இருக்கும் என்னுடைய சிறுவர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கம். நம்ம நாடு வந்து இன்னைக்கு எப்படி எல்லாருக்கும் வந்து நம்மளுடைய சுற்றுச்சூழல் என்ன மாதிரியாக போயிட்டு இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். திடீரென பெருக்கெடுத்திருக்கின்ற வெள்ளம், அப்புறம் வந்து நம்ம ஆடையை சுட்டரிக்கின்ற மாதிரியான வெயில், இதெல்லாம் வந்துட்டு நம்ம உலகத்தையே எப்படி வந்து ஆட்டி வச்சுட்டு இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு காரணம் புவி வெப்பமயமாதல்ன்றதும் தெரியும். அந்த புவி வெப்பமயமாதலுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சிகளும் மற்றும் நாம் வந்து ஒரு இயற்கைக்கு மாறான வாழ்க்கை வழிமுறைகளை நாம் பின்பற்றக்கூடிய நம்மளுடைய பழக்க வழக்க நடைமுறைகள் தான். இதை நாம் மாற்றும் வகையில் நம்மளுடைய புதிய முயற்சியான இந்த இயற்கை வழியிலான விதைகளை உற்பத்தி பண்ணி அதை நமக்கு வந்து கொடுத்து கொடுக்கறதுக்காக தயாராக இருக்கின்ற இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு வந்து நம்மளுடைய இந்த புது முயற்சிக்கு நன்றி. நாம்.
சிறப்புக்கும் உரிய இயற்கையுடன் இணைந்து இயற்கையோடு இயைந்த வாழ்வியலை நோக்கிய இவ்விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஓலைச்சுவடியில் திருவள்ளுவர் நூற்றி நான்காவது அதிகாரத்தில் உழவு என்று ஓர் அதிகாரமே வகுத்துள்ளார். உழவர்கள் எத்தகையவர்கள்? இரவார் இரவார் இறப்பார்க்கு ஒன்று ஈவர், கரவாது கைத்தொழில் செய்தூண் மாலையவர். இரவார் பிச்சை எடுக்க மாட்டார், மற்றவர்களுக்கு கொடுத்து உதவுவார், தன்னிடம் இருப்பதை மறைக்காமல் கொடுப்பவர்கள் உழவர்கள். அந்த உழவர்கள் இன்று எத்தகைய பின்னணியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்? அதற்கு காரணம் செயற்கை உரம் மட்டும்தானா என்று நீங்கள் ஆய்வு செய்து பார்க்கையில் நம்முடைய சொற்களிலும் இருக்கின்றது இயற்கை வேளாண்மைக்கு எதிரான சிந்தனைகள். என்ன மாதிரி வெயில்ல கஷ்டப்பட வேணாம், நல்லா படி, படிக்கலைன்னா மாடு மேய்க்க போவ. இந்த இரண்டு சொற்றொடர்களும் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்காகவே பயன்படுத்துகிற சூழல் நம் சமுதாயத்தில் நிலை கொண்டுள்ளது. இது ரெண்டும் எந்த சிந்தனையை விதைத்துள்ளது? படிக்காதவங்க தான் வேளாண்மை செய்வாங்க, படிக்காதவங்க தான் மாடு மேய்ப்பாங்க என்ற சிந்தனை ஆதிக்கம் இன்று நம்முடைய கால்நடை செல்வம், இயற்கை வேளாண்மை பற்றிய ஒரு புரிதலை தொலைதூரத்திற்கு தள்ளி வைத்துள்ளது.
பேரன்பிற்குரிய அரியலூர் பகுதியினுடைய விவசாய பெருங்குடிகளே, இந்த விழாவை தொடக்கத்திலே தொடங்கி வைத்த அருமைக்குரிய ரமேஷ் கருப்பையா அவர்களே, ஒரு விழாவை, அது இந்த மாதிரி ஒரு விதை திருவிழாவை நடத்துவது என்பது எவ்வளவு கடினமான பணி என்பது அனைவருக்கும் தெரியும். அந்த அளவுக்கு மிகவும் சிரமப்பட்டு அரும்பாடுபட்டு இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மரபு விதை திருவிழா அல்லது விதை பெருவிழா என்பது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பரவலாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக இங்கே அண்மையில் விருத்தாச்சலத்திலே, அதற்கு முன்பாக பெரம்பலூரிலே, இப்படியாக தொடர்ச்சியாக நம்முடைய ரமேஷ் கருப்பையா அவர்கள் இதை நடத்தி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர் நேரடியாக தன்னை முன்னிலைப்படுத்தாமல் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களை ஊக்குவித்து அவர்களுக்கு செறிவூட்டி இந்த சிறப்பான விழாவை, ஒரு அடிப்படையான ஆதாரமான விழாவை தமிழகம் முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு நான் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய பலர் பல்வேறு அமைப்புகளிலிருந்து வந்திருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் ஒரு ஆயிரம் பேர் இரண்டாயிரம் பேர்களை தொடர்பு கொள்ளக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள் என்று எனக்கு நன்றாக தெரியும். அந்த அடிப்படையிலே உங்கள் அனைவருக்கும் நான் மீண்டும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விதை திருவிழாவில் எனக்கு சொல்ல வேண்டிய செய்தியாக நண்பர் சொல்லி கூறியது, இந்த விதை என்பது நமது உணவாகவும் நமது உழவாகவும் எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். புறநானூற்றிலே ஒரு பாடல் உண்டு, முன்னூற்றி இருபதாவது பாடல். அந்த பாடல் வீழ்குடி உழவன் வித்துண்டாங்கு என்கின்ற ஒரு ஒரு வரி வரும். அதில் வீழ்குடி உழவன் உழவன் என்ற சொல்லை புலவர் பயன்படுத்தியிருக்கிறார். ஒரு உழவன் தன்னிடம் இருக்கின்ற விதையை, அந்த விதை நெல்லை குத்தி அரிசியாக்கி உணவு உட்கொண்டால் அவன் வீழ்ந்த குடியாக போய்விடுவான் என்கின்ற செய்தியை அதில் மிக நுட்பமாக பதிவு செய்திருக்கிறார். இந்த விதையை பாதுகாக்கின்ற, விதையின் மீது ஒரு வகையான பற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூகம்தான் நமது தமிழ் சமூகம்.
ஒரு அண்மையிலே நான் அமெரிக்காவிலே இந்த உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டுக்கு சென்றிருந்த பொழுது, ஒரு கட்டுரை வாசிக்க சென்றிருந்த பொழுது அங்கே மதிப்புக்குரிய பேராசிரியர் ராஜன் அவர்கள் ஒரு கட்டுரை அங்கே வழங்கினார். அந்த கட்டுரையில் அவர் சொன்ன செய்தி, அவரோடு நான் உரையாடி கொண்டிருந்த பொழுது அவர் சொன்ன செய்தி மிகவும் மகிழ்ச்சியாக மகிழ்ச்சியாக பெருமைப்படக்கூடியதாகவும் பல பொருட்கள் கிடைத்தன. குறிப்பாக பவளமணிகள். பவளமணிகள் என்றால் சிறிய பவளமணிகள், அதை விட மிக மிக சிறிய சிவப்பு வண்ண மணிகள். அந்த மணிகளுக்குள்ளே துளையிடப்பட்ட பல மணிகள் நமக்கு கிடைத்தன. அது மட்டுமல்லாது அங்கே கிடைத்த ஒரு தாளி, முதுமக்கள் தாளி என்று சொல்லக்கூடிய அல்லது அந்த பானை, மண்ணால் செய்யப்பட்ட பானையிலே அதை அகழ்வாய்வு செய்யும் பொழுது இரண்டு பொருட்கள் நமக்கு முக்கியமான பொருட்கள் கிடைத்தன. ஒன்று, அங்கே ஒரு ஒரு வரி வடிவம் கிடைத்தது, எழுத்து வடிவம் கிடைத்தது. அதில் வைர என்ற சொல் இருந்தது. அதற்குள்ளாக கொஞ்சம் நெல் மணிகள், விதைகள் இருந்தன. அந்த நெல்மணிகளுடைய காலம் எவ்வளவு என்று நாம் ஆய்வு செய்து பார்த்த பொழுது, அந்த கார்பன் டேட்டிங் என்று சொல்லக்கூடிய கரிம ஆய்வுக்கு உட்படுத்தும் பொழுது அதனுடைய காலம் கிட்டத்தட்ட கிமு நானூற்றி தொண்ணூறு என்று வந்தது. அதாவது புத்த பெருமானுடைய காலத்தை சேர்ந்தது. இயேசு பெருமானுடைய பிறப்பிற்கு முன்பாக நானூற்றி தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே தமிழ் மக்கள் விதையை பாதுகாக்கின்ற தொழில்நுட்பத்தை கையிலே பெற்றிருந்தார்கள் என்பது நமக்கு அந்த செய்தி கிடைத்தது. ஆக விதையை பல்லாண்டு காலமாக பல நூற்றாண்டுகளாக பாதுகாத்து வளர்த்து வருகின்ற ஒரு மரபு நமக்கு உண்டு. இதிலே குறிப்பாக மரபு விதைகள், மரபு விதை திருவிழா, மரபு விதை அப்படிங்கிற விழாக்களை ஏன் நம்ம நடத்துகிறோம், இதனுடைய அடிப்படையான நோக்கம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக விதை என்பது மிகப்பெரிய சந்தை. உலகத்துல உணவு சந்தைக்கு அடுத்தாற்போல இருக்கக்கூடிய பெரிய சந்தை விதை சந்தை தான். கிட்டத்தட்ட ஒரு மூணு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி இந்தியாவில் மட்டும் மூணு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி பணம், அதாவது நம்முடைய மதிப்பில் ரூபாய் மதிப்பில் அவ்வளவு தொகை வந்து இந்த தனியார் நிறுவனங்கள் விதைகளை கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தைந்து விழுக்காடு விதைகள் இந்த தனியார் நிறுவனங்கள் கையில இன்னைக்கு இருக்கு. இந்தியாவுடைய இவங்களுடைய நோக்கம் என்னன்னா, இன்னும் பத்து ஆண்டுகளில் இதை தொண்ணூறு விழுக்காடு தொண்ணூறு விழுக்காடு விதை சந்தையை இந்த நிறுவனங்கள் கைப்பற்ற வேண்டும் என்பதுதான் இந்த நிறுவனங்களுடைய அல்லது கம்பெனிகளுடைய நோக்கமாக இருக்கிறது. இந்த நோக்கத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் முழுவதுமாக விதைகள் விவசாயிகளிடமிருந்து கை மாறி சில கம்பெனிகள் கைக்கு சென்று விட்டால் அப்படி என்றால் நாம் என்ன செய்வது? அது மிகவும் அச்சத்துக்குரிய ஒரு செய்தியாக இருக்கிறது. இதை பற்றி உலகம் முழுவதும் பல்வேறு விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக நம்மளை போன்ற மூன்றாம் உலக நாடுகளிலே, லத்தீன் அமெரிக்க நாடுகளிலே ஏன் ஐரோப்பிய நாடுகளிலே கூட இதற்கான பல இயக்கங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. சீட் சேவர்ஸ் நெட்வொர்க் என்கின்ற அமைப்பு உலகம் முழுவதும் மிகப்பெரிய அளவிலே இந்த செய்தியை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். மரபு விதைகளை தொடர்ச்சியாக கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த விதைகளில் ஏன் நாம் இவ்வளவு கவனம் செலுத்த வேண்டும்? விதைகள் அப்படி என்ன? காசை கொடுத்தா விதை கிடைக்குது. எங்கனாலும் ஒரு கடைக்கு போகிறோம், விதை கடை வச்சிருக்கிறாங்க, ஒரு ரூபாயை தூக்கி எறிஞ்சோம்னா நமக்கு விதை கிடைச்சிருது. ஏன் வந்து நம்ம விதையை பற்றி ரொம்ப கவலைப்படணும் அப்படின்னா, அப்படிதான் இருக்கக்கூடாது. அங்கதான் நமக்கு சிக்கல் தொடங்குது. ஏன் அப்படின்னா, விதை என்பது வெறுமே ஒரு பண்டம் அல்ல, அது மெட்டீரியல் கிடையாது. விதை என்பது நம்முடைய அடிப்படையான ஆதாரம். அதாவது பொதுவாக வேளாண்மையினுடைய ஆதாரங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது, வேளாண்மைக்கு மட்டுமல்ல உலகத்தினுடைய ஆதாரங்கள் என்று எடுத்துக்கிட்டாலே அடிப்படையில் ஒரு மூன்று ஆதாரங்களை, நான்கு ஆதாரங்களை நம்ம பேசலாம். முதல்ல அடிப்படையானது மண். மண் என்பது ஒரு அடிப்படையான ஆதாரம். அடுத்ததாக நீர், அது ஒரு ஆதாரம். அடுத்ததாக வெயில். வெயில் என்று சொன்னால் அது கூட நமக்கு ஒரு ஆதாரம் தான். அப்ப நீர் வளம், நிலவளம், மண் வளம் என்று எப்படி பல வளங்களை பற்றி நம்ம பேசும்போது அதற்கு அடுத்தாற் போல மிக முக்கியமான ஒரு வளமாக இருப்பது நம்முடைய விதைகள். இந்த விதைகள்லாம் நம்ம நினைச்சுக்கிறோம் நெல்மணிகளும் அங்க இருக்கக்கூடிய மர விதைகளும் அப்படின்லாம் கிடையாது. இதை தாண்டி ஒரு பாக்டீரியா கூட ஒரு விதை தான் நமக்கு. அது மட்டும் இல்லை, மரத்தில் வெட்டி எடுக்கிற மாதிரி குச்சி அது கூட விதை தான். முருங்கை போத்தை எடுத்து நட்டுறோம், அது ஒரு விதை தான். அதே போல ஒரு வாழை கிழங்கு எடுத்து நம்ம நட்டு நடவு செய்கிறோம், அதுவும் ஒரு விதை தான். கால்நடைகள் ஒரு கன்றை எடுத்து அடுத்த கட்டமாக இன்னொரு கன்றை நம்ம பெருக்கிறோம் அப்படின்னா அதுவும் விதை தான். இப்போ விதை என்பது நாம் நினைக்கிற மாதிரியான ஒரு ஒரு நெல்மணியோ அல்லது வந்து ஒரு மர விதையோ அல்லது ஒரு பயிர் விதையோ அல்ல. நெல் என்பது, விதை என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாரம், ஒரு பரப்பு. அவ்வளவு பெரிய ஆதாரத்தை நாம் தொடர்ச்சியாக கைவிட்டுக்கிட்டே இருக்கிறோம். இது எப்ப தொடங்கிச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலே இந்த சிக்கல் தொடங்கிடுச்சு. இந்த விதைகளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. உலகத்துல இந்த உயிரினங்கள் தோன்றுச்சு இல்லையா, பல்வேறு உயிரினங்கள், மனிதர்கள் மட்டுமல்ல, பல தாவரங்கள், பல கால்நடைகள், இப்படி உலகத்துல அடிப்படையாக நாம் உண்ணக்கூடிய உணவுகள் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதாரங்கள், இந்த ஆதாரமான தாவரங்கள் எங்கெல்லாம் தோன்றுச்சு அப்படின்னு ஒரு ஆராய் ஆராய்ச்சி செய்தாங்க. ரஷ்யாவில் சேர்ந்தவர் ஒரு, அவர் அந்த அறிஞர் பேரு இந்த வாவிலோ அப்படின்னு பேரு. அவர் என்ன பண்றாருன்னா ஒரு பதிமூன்று இடங்களை குறிப்பிடுறாரு. உலகத்துல பதிமூன்று இடங்கள்ல தான் இந்த மாதிரியான தாவரங்கள் தோன்றி இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பதிமூன்றுல ஒண்ணு கூட வட அமெரிக்காவிலேயோ அல்லது வடக்கு ஐரோப்பாவிலேயோ தோன்றவே இல்லை. முழுக்க முழுக்க நம்முடைய வெப்பமண்டல பகுதியிலும் தெற்கு உலகத்துல மட்டும்தான் அந்த பதிமூன்று வகையான தோற்றகங்கள், இண்டிஜினியஸ் லேண்டுன்னு சொல்லக்கூடிய அந்த தோற்றகங்கள் இருந்தது என்று அவர் குறிப்பிடுறாரு. அப்படின்னா இந்த அடிப்படையான நாகரிகம் என்பது எங்கே தொடங்கியிருக்க முடியும்? வடக்கு தோன்றிருக்க வாய்ப்பே இல்லை. நம்மளை போன்ற வெப்பமண்டல பகுதியில் மட்டும்தான் சாத்தியம். ஏன் அப்படின்னா இந்த வெப்பமண்டல பகுதியில் தான் இந்த பகல் இரவு என்பது கிட்டத்தட்ட சரிசமமாக இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரம் நேரம்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு நாள் சொல்கிறோம் இல்லையா, அதில் பன்னிரெண்டு மணி நேரம் பகல், பன்னிரெண்டு மணி நேரம் இரவு என்பது நமக்கே உரிய, கிட்டத்தட்ட நமக்கே உரிய ஒரு சிறப்பு. அங்கே தான் இந்த விதைகளுடைய தோற்றமும் அதனுடைய பெருக்கமும் தொடர்ச்சியாக வந்தது. அப்படின்னா ஐரோப்பாலாம் இல்லையா அப்படின்னா இல்லை. ஏன் அப்படின்னா இது கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போய் அங்கே டொமஸ்டிகேட் பண்ணியிருக்கிறான், அதை வந்து பழக்கப்படுத்தியிருக்கிறாங்க, வழக்கப்படுத்தியிருக்கிறாங்க. அப்படிதான் போனது. அப்போ உலகத்தில் மிக முக்கியமான ஆதாரங்களாக இருக்கக்கூடிய விதைகள் நம்மகிட்ட தான் தோன்றிருக்கு. அப்போ இந்த தோன்றிய விதைகளை இவங்க என்ன செய்கிறாங்கன்னா தொடர்ந்து எடுத்துக்கொண்டு போய் சேர்க்குறாங்க. எப்படி சேர்க்குறாங்க? அது தொழில்நுட்ப வளர்ச்சி பெற்ற பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய அந்த ஆராய்ச்சி கூடங்களை கொண்டு போய் சேர்க்குறாங்க. கிட்டத்தட்ட இன்னமும் பார்த்தீங்கன்னா உலகத்தில் மிகப்பெரிய இந்த விதை வங்கியை வைத்திருக்கக்கூடிய நாடுன்னு எடுத்தீங்கன்னா நெதர்லாந்து, அமெரிக்கா, இந்த ரெண்டு நாடுகளும் உலகத்தில் கூடிய மிக முக்கியமான விதை ஆதாரங்களை ஜெம் பிளாசங்களாக, அந்த விதை ஊன்மங்களாக கொண்டு போய் சேர்த்து வச்சிருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து நமக்கு கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கலாம். அவனோட இறைஞ்சி வாங்கணும், கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கணும். இது யுனைடெட் நேஷனுடைய, அதாவது ஐக்கிய நாடு சபையினுடைய கட்டுப்பாட்டையெல்லாம் மீறி போய் இப்போ போய்கிட்டு இருக்கு. அதில் இன்னொரு ஆபத்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, இப்படி கொண்டு போன விதைகளை அப்போ மைனஸ் டிகிரியில் வந்து பாதுகாக்கணும். அப்போ உடனே வந்து சாதாரணமான பெட்டகங்களை வச்சு பாதுகாக்க முடியாது. அப்போ அந்த மைனஸ் டிகிரி அந்த குளிர் நிலைக்கு கொண்டு போய் தான் அந்த விதைகளை பாதுகாக்க முடியும். அப்படி கொண்டு போய் பாதுகாக்க முடியாமல் பல விதைகளை விட்டுட்டான், அழிஞ்சு போச்சு. இப்போ நாமுடைய விதை பாதுகாப்பு முறைகளில் பல முறைகளில் நம்ம இந்த கலசங்களில் வரகு வைப்ப ஒரு பழக்கம் உண்டு. கோவில் கலசங்களில் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த குடமுழுக்குன்னு சொல்லக்கூடிய கும்பாபிஷேகம் நடைபெறும். அந்த குடமுழுக்கு காலங்களில் நம்ம அந்த கலசத்தை எடுத்துட்டு மீண்டும் புதிய கலசங்கள் வைக்கும் பொழுது அதுக்குள்ள வரகை வைத்து வைப்பாங்க. ஏன்னா வரகுனுடைய விதை முளைப்பு காலம் வந்து நீண்டது, கிட்டத்தட்ட முந்நூறு ஆண்டுகள்னு சில பேர் சொல்றாங்க. ஆனால் ஆராய்ச்சி பூர்வமாக இன்னும் அதை நிரூபிக்க முடியல. ஆனாலும் பனிரெண்டு ஆண்டுகள் வரைக்கும் அதனுடைய விதை முளைப்பு திறன் இருக்கும் என்று சொல்கிறார்கள். அது இன்னும் ஆராய்ச்சிக்குரியது. அப்படி விதைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு முறை நம்மகிட்ட இருந்தது. ஆனால் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு பிறகு வடக்குலக நாடுகள் அதை மிகப்பெரிய அளவில் கொண்டு போய் சேர்த்து அதை சேமித்து வச்சிருக்காங்க. இப்படி பல நிறுவனங்களும் நம்முடைய அரசுகளும் அதை சேமித்து வச்சிருக்கிறாங்க. இப்படி இந்த விதைகளை தொடர்ச்சியாக சேமிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன் வந்து விதைகளை இப்படி சேமிக்கிறாங்க அப்படின்னா, இப்போ நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, இப்போ அரிசியாக இருக்கட்டும், அல்லது நம்ம கிச்சிலி சம்பான்னு சொல்கிறோம், ஒரு புகழ்பெற்ற அரிசின்னு சொல்கிறோம், தூய மல்லின்னு சொல்கிறோம், மாப்பிள்ளை சம்பான்னு சொல்கிறோம். இந்த மாப்பிள்ளை சம்பா ஆரம்பத்தில் இப்படி இருக்காது. அது அப்போ எப்படி இருந்துச்சுன்னா, காட்டுக்குள்ளே போனீங்கன்னா வைல்டு பிளான்ட்னு சொல்லுவாங்க. காட்டு இந்த தாவரங்கள் மிக மிக கடுமையாக இருக்கும், உண்ண முடியாத அளவுக்கு இருக்கும். அரிசி சின்னதாக இருக்கும், அது நிறைய நிறைய முள் இருக்கும். இப்போ வெண்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா நாட்டு வெண்டைன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில பேர் கிராமப்புறங்களில் பார்க்கலாம். அந்த வெண்டை இப்போ இருக்கக்கூடிய அந்த நம்ம வழக்கமாக சாப்பிடக்கூடிய பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய அந்த வெண்டைக்காய் மாதிரி இருக்காது. அது நீளமாக முறமுறப்பாக அது நிறைய முள் இருக்கும். பறிக்க கூட சிரமப்படுவாங்க தொழிலாளர்கள், வந்து பறிக்கிறதுக்கு விரும்ப மாட்டாங்க. நீங்கள் ஹைபிரிட் விதை போட்டிருக்கீங்கன்னா நாங்கள் வந்து பறிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அவ்வளவு அந்த முரட்டுத்தனமாக இருக்கக்கூடிய விதைகள் தான் காட்டில் இருக்கக்கூடிய விதைகள். அந்த விதைகளை எடுத்து நம்முடைய உழவர் பெருமக்கள், நம்முடைய முன்னோடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக அதை பழக்கப்படுத்தி பழக்கப்படுத்தி இன்னைக்கு நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு பொருளாக மாற்றிருக்காங்க. இதுக்கு பல ஆயிரம் ஆண்டுகள் ஆயிருக்கும், பத்தாயிரம் ஆண்டுகள் கூட ஆயிருக்கும். அப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ இந்த விதைகள் அழிந்து விட்டால் அவ்வளோதான், நம்மளுடைய உணவு இறையாண்மை அழிஞ்சு போயிடும், நம்ம சாப்பிடவே முடியாது. ஏன் அப்படின்னா இதில் விதைகள் ஒவ்வொன்றுக்கும் சூழல் ரீதியான முக்கியத்துவம் இருக்குது, பொருளாதார ரீதியான முக்கியத்துவம் இருக்குது, அரசியல் ரீதியான முக்கியத்துவம் கூட இருக்குது, சமூக ரீதியான முக்கியத்துவம் இருக்குது, இன்னும் சொல்லப்போனால் பண்பாட்டு ரீதியான முக்கியத்துவம் கூட இருக்குது. அவ்வளவு முக்கியத்துவம் இந்த விதைகள் இருக்குது. அதனால தான் நம்ம விதைகளை பாதுகாக்கணும், விதைகளை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா. விதைகளில் மூன்று வகையான விதைகள் நம்ம இப்போ பார்க்கலாம். ஒரு விதை என்பது நாம் சொல்லக்கூடிய இந்த மரபு விதைகள்னு சொல்லக்கூடிய இந்த, அல்லது பாரம்பரிய விதைகள் சொல்கிறோம், மரபு விதைகள் சொல்கிறோம். ஆனால் இன்னும் விளக்கமாக சொல்லணும்னா இது மீண்டும் முளைக்கக்கூடிய விதைகள், பொறுக்கு விதைகள், செலக்டிவ் பிரீட்ஸ்னு சொல்லுவாங்க. இதை மீண்டும் மீண்டும் முளைக்கக்கூடிய விதைகள். இன்னொரு விதை என்ன அப்படின்னா ஹைபிரிட்னு சொல்லக்கூடிய அந்த கலப்பின விதைகள். ஒரு விதையோட இன்னொரு விதையை சேர்த்து புதிய ஒரு விதையை உருவாக்குவது கலப்பின விதைகள். ஒரே ஒரு குடும்பம் விதை இங்கே இருக்கும், இன்னொரு குடும்பத்து விதை இன்னொரு இருக்கும், ரெண்டையும் சேர்த்து ஒரு விதையை உருவாக்குவாங்க. அடுத்ததாக இப்போ வந்திருக்கக்கூடிய ஒரு ஆபத்து, அந்த விதைக்கு பேரும் மரபீனி மாற்றப்பட்ட விதைகள், ஜெனட்டிக்கலி மாடிஃபைட் சீட்ஸ். அது ரொம்ப சிக்கலானது. முதல்ல ஒரு சிக்கல், ரெண்டாவது அதை விட பெரிய சிக்கல் இப்போ சந்திக்க இருக்கிறோம். ஸோ இந்த மூன்று விதைகளுக்கும் மூன்று வகையான சிக்கல்கள், சிறப்புகள் எல்லாம் இருக்குது. சிறப்புகள்னா நமக்கு சிறப்பு இல்லை, கடைசி வந்த விதைக்கு கம்பெனிக்காரனுக்கு தான் சிறப்பு, நமக்கு ஆபத்து. இப்போ இந்த பொறுக்கு விதைகள்னு சொல்லி எடுத்துக்கோமே, நினைக்கிறது முளைத்தாலும் விளைச்சல் தராது, அப்படிப்பட்ட விதைகள். சரி, இந்த விதைகள் என்ன சிறப்பு அப்படின்னா இது பல நூற்றாண்டுகளாக நம்முடைய மண்ணில் தொடர்ச்சியாக பயன்படுத்தப்பட்டு வருது. இப்போ பல சூழல்களை பார்த்துருக்கு, பல கிளைமேட்டிக் கண்டிஷன் சொல்ல முடியாது, பருவநிலைகளை பார்த்துருக்கு, கடுமையான வெள்ளம், கடும் வறட்சி, இது ரெண்டையும் பார்த்துருக்கும். அது மட்டும் இல்லை, பூச்சி தாக்குதலுக்கு உட்படும். இப்போ மசானா ஃபொகோகா ஜப்பான் அறிஞர் சொல்லுவார், நானும் எனது பூச்சி நண்பர்களும் சேர்ந்து இந்த நாள் விதையை கண்டுபிடித்தோம் அப்படின்னு கோல்டன் ரைஸ் அப்படிங்கிற ஒரு நெல் விதையை கண்டுபிடித்ததாக அவர் சொல்வார். நானும் எனது பூச்சி நண்பர்களும் சேர்ந்து இந்த விதையை கண்டறிந்தோம் அப்படின்னு சொல்லுவார்.